காய்ஸ், நான் உங்கள் LS Tamil தான் பேசுகிறேன். இன்னைக்கு என்னன்னா ரெண்டு கிராணி மண்டை உடைக்க ப்ரோ. கிராணி 2 ஹார்டில் யார் போட்டால் நான் ஈஸியில் போட்டு விளையாடுறேன். குவாலிட்டி ஹை பௌத் ரெண்டு பேரும் வாங்கடா. உங்க ரெண்டு பேரும் மண்டே உடைக்கிறேன். வாங்கடா வாங்கடா, ஈஸியில் போட்டு விளையாடுறேன். இனிமே அடுத்த தடவை நார்மலில் போடுவோம், அடுத்த ஹார்டில் போடுவோம், அடுத்து அதுக்கு மேலே ஏதாச்சும் கஷ்டமாக இருந்தால் அதுலேயும் போடுவோம். இவங்க ரெண்டு பேரும் மண்டையும் உடச்சி துண்டு துண்டாக வெட்டி காயலாங்கடையில் போடுறேன்டா. என்னையாடா இந்த இடத்துக்குள்ளே வர வைக்கிறீங்க? பரவாயில்லடா பரவாயில்ல, உங்களை பழி வாங்காம விட மாட்டேன். வாடா டேய், நீ முஞ்சா புச்சிக்கடா கிராணி கிராண்ட்பா, நீ மூஞ்சா புச்சிக்கடா பிச்சைக்காரா, மறுபடியும் மாட்டுவடா என்கிட்ட, உன்னதான் கொல்லுவேண்டா நான். இது என்னது? ஓப்பன். ஒன்றுமே இல்லை. பின்னாடி பார்த்துப்போம். திடீர்னு இந்த பிச்சைக்காரி வந்துடும், பிச்சைக்காரன் வந்துடுவான். ரெண்டு நாயும் வந்துட்டுனா நம்மளுக்கு பிரச்சனையாயிரும். சேஃப் கீ வேணுமா அப்படி? இதுக்கு ஒன்றுமில்லை. இது வந்து ஹெலிகாப்டர் மேனுவல். ஹெலிகாப்டர் எஸ்கேப்குள்ளே தான் அப்படின்னு பார்ப்போம். மேனுவல் நமக்கு தேவை. என்னடா ஏதோ வந்துச்சு. என்னமோ வச்சுப்போம். வச்சு அடிக்க முடியுமா இந்த கேள்வியை? ஐயோ, கீழே போட்டேன். ஓடி வருவாளே கேள்வி. ஓடு ஓடு. Open open. மாட்டிக்கினாரு ஒருத்தர். என் ஜோலியை முடிச்சு. ஐயோ ஐயோ, வந்துட்டாளே கேள்வி. இந்த கிழவன் எங்கேருந்து புத்துட்டு வருவானோ? ஆ ஆ கொஞ்ச நேரம் உட்காந்து வேண்டியதான். என்ன மினுமினுக்கிட்டே இருக்கு? பீஸா டே, இந்த கிழவிக்கு எவன்டா டோர் ஓப்பன் பண்ண சொல்லி தந்தா? அச்சிச்சிடா அச்சிச்சி, புச்சிச்சிடா புச்சிச்சி, கொன்னுச்சிடா கொன்னுச்சி. ஈஸியே எவ்வளோ கஷ்டமாக இருக்கு, ஹார்டு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கிளவி பிச்சைக்காரி நாரக்காரி இருங்க பாய். இது என்னது? Hand wheel. என்னடா, நான் எனக்கு ஒரு பொருளுமே இல்லை. கேள்வி வேண்டாம். உட்கார் உட்கார்.
எவன் போயிட்டானா? பிச்சைக்காரன் வேற நின்று வெறியேத்துறான்டா. டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? புரியலை எனக்கு. எனக்குன்னே வருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு திறந்துப்பா. பிச்சைக்காரன் போயிட்டான்பா, கிளம்பே. க்ளோஸ். இது என்னதுடா? என்னடா? ஐயோ, பூச்சி இருக்குது. இவன் சத்தாக மாட்டான். போட்டு கிளம்பிட வேண்டியதான் நம்ம. ஒன்றுமே இல்லாடா. ஓ, இதெல்லாம் என்ன? இது என்னது? Open class open. இல்லை, ஒளிஞ்சிக்கலாமா? அங்கே எதுவும் மேலே, இதுக்கும் மேலே எப்படா போக முடியும்? போகலாமா? ஓ, இந்த படிக்கட்டு ட்ராப். பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் என்னங்க அடிச்சிட்டே இருக்காங்க. எப்படியே லேடா இதை. எங்கே பார்த்தாலும் கிராணி, எங்கே பார்த்தாலும் கிராண்ட்பா. நான் என்ன பண்ணேன்? இந்த இதில் ஜெயிக்காட்டினாலும் மறுபடியும் உங்களை ரிவெஞ்ச் எடுப்பேன்டா. அது கன்ஃபார்ம்ண்ணா. கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் சொட்டையும் கலத்தி கொல்றான் இல்லையான்னு பாருங்கடா. கிரிங் பாய் மேலே தான் நான் பார்க்கவே இல்லை. கிழவன் அதுக்கு தான் விட மாட்டேங்கான்னு நினைக்கிறேன். கிழட்டு நாய். இந்த வயசுலையும் ஒரு கிராணி போடாம ஏன் நான் அப்படியே நிற்கேன்? என் கையில் இது இருக்குல்ல, அது என்னது கை, அதை வச்சு இந்த சொட்டை கிழவி மூக்கிலே குத்த வேண்டியதானே. சொட்டை கிழவி, சொட்டை கிழவி, சொட்டை கிழவி, சொட்டை கிழவி, சொட்டை கிழவி, சொட்டை கிழவி, சொட்டை கிழவி. பிச்சைக்கார கிராணி, பிச்சைக்கார சீச்சி, பிச்சைக்கார கிரான். அவன் யாரு? பிச்சைக்கார கிழவன், பிச்சைக்கார கிழவன், பிச்சைக்கார கிழவன். சொட்டை கிழவி, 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 செத்துப்பொடி கிழவி, நாரக்கிழவி, பீக்கிழவி, லூசு கிழவி, பன்னி கிழவி, உயிரோடு இருக்க தகுதி இல்லாத கிழவி, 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 கிழவி. அவ்வளோத்தையும் ஓப்பன் பண்ணிட்டேன். சத்தியமாக எனக்கு மனசே கேட்கல. இங்கெல்லாம் என்னமோ காட்டுதுடா, ஆனால் எனக்கு தாண்டா ஒன்றுமே கிடைக்கல.
சேஃப் கீ வேணுமா? சேஃப் கீயை நான் எங்கே போய் இது என்ன போய் தான் டோர் எஸ்கேப்பா? க்ரௌபாரா? டேய், இங்கே ஒன்றுமே கிடைக்கலடா எனக்கு. ஏப்பா, அவ்வளோமே மேலேயே வச்சுருக்கோம். சொட்ட கிழவி கிழவி பிச்சைக்காரி. ஆட, ஐயோ ஆமாடா, மேலேயே போட மாட்டேங்கிறாங்க. சக்கார பயவுலேலி. அதானே பார்த்தேன். லாஸ்ட் டேயா? அவனை மேலேயே போட மாட்டேங்கிறாங்க. நான் எங்கே போகிறது? ஒன்று கிராணியை போட்டிருக்கணும். ரெண்டு பேரே போட்டதுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ சீரப்பாக பட்டாண்டு. இந்த தடவை மேலே போய் கிராணி மண்டையில் ஒரு கொட்டு, கிழவு மண்டையில் நாலு கொட்டு. இங்கிருந்தானே வரோம் பிச்சைக்காரனே. சரி, பயந்துட்டு இந்த தடவை இந்த வந்துட்டா பாரு. ஓடுங்க. வரால கிழவி. இருந்து பார்ப்போமா? வரமாட்டான்ப்பா. கிளவி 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 சொட்ட கிளவி சொட்ட கிளவி சொட்ட கிளவி சொட்ட கிளவி. அது என்ன கேமராவா? வரா வரா கிளவி வரா. சொட்ட கிழவே வரான். கிழவே கிழவே கிழவே. ஆஹா. வாடா வாடா சாவுடா. டேய், இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ. என்ன பண்ண போறீங்க? டேய், என்னடா பார்க்குற? அவ வேற என்னமோ ஆமுன்னு சொல்லுதா, ஊன்னு சொல்லுதா. சோலி முடிச்சு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. மறுபடியும் ஒன்றில் பழி வாங்கணும்னா கமெண்ட்டில் ரிவெஞ்சுன்னு அனுப்புங்க. Bye guys. Okay guys, bye guys.